புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி எம்ஜிஆருடைய புகழ், புரட்சி தலைவர் சிறுவாபாளையத்தின் சிங்கமட வாழ்க, சிறுவாபாளையத்தின் சிங்கமட பாடியார், கருப்பு தேசத்தின் இரு மனிதன பாடியார், கருப்பு தேசத்தின் இரு மனிதன பாடியார், தமிழகத்தின் ஒரே தலைவர் எடப்பாடியார், தமிழகத்தின் ஒரே தலைவர் எடப்பாடியார், எங்கள் அன்பு தலைவர் எடப்பாடியார், எங்கள் அன்பு தலைவர் எடப்பாடியார், காவேரியின் காப்பாளர் எடப்பாடியார், காவேரியின் காப்பாளர் எடப்பாடியார், எங்கள் அன்பு தலைவர் எடப்பாடியார், கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழகத்தின் பொதுச் செயலாளர்.
இருக்கார். நாடாளுமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றம், தமிழகத்தில் பாண்டிச்சேரி ஒண்ணு, நாற்பது நாடாளுமன்றம். விளவங்கோட்டில் கூட்டணி கட்சி நிற்கிது. அனைத்திலும் வெற்றி பெறுவதாக எல்லா இடத்திலும் பேசிட்டு இருக்காரு. அது ஒரு மாய தோற்றம். ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுக அண்ணா திமுக கூட்டணி பாண்டிச்சேரி உட்பட நாற்பது இடங்களில் நாம தான் வெற்றி பெறும். இன்றைக்கு சென்று மாறிட்டது ஸ்டாலின் அவர்களே. நீங்கள் ஏற்கனவே சட்டமன்ற தேர்தல் போது ஐநூத்தி இருபது பொய் மூட்டையில அவிழ்த்து விட்டீங்க. ஐநூத்தி இருபது அறிவிப்பு, ஐநூத்தி இருபது அறிவிப்புகளும் பொய் மூட்டை. அறிவுபூர்வமான மக்கள், அது திருவாரூர் மாவட்ட மக்கள் இன்னும் கூடுதலான அறிவுபூர்வமான மக்கள். ஆகவே இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட அனைத்து இடங்களிலும் நாமும் நம் கூட்டணியும் வெற்றி பெறும். இது தெய்வ சக்தி பெற்ற சின்னம், ரெட்டலை சின்னம். இது இந்த சின்னத்தின் மூலமாக மக்கள் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி கொடுத்த சின்னம் ரெட்டலை சின்னம். ஆகவே இரட்டலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த காரணத்தினால் முப்பது ஆண்டு காலம் ஆட்சியிலே நாம் இருந்தோம். முப்பது ஆண்டு கால ஆட்சியிலே தமிழகம் ஏற்றப்பட்டது, தமிழகம் வளர்ச்சி பெற்றது. இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக கட்சி. ஸ்டாலின் அவர்களே, இந்த மண் உங்க மண்ணா இருக்கலாம், ஆனா வெல்ல போவது அண்ணா திமுக. நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி ஐநூத்தி இருபது அறி அறிவிப்பு, அந்த ஐநூத்தி இருபது அறிவிப்புல எத்தனை அறிவிப்பு நிறைவேற்றிருக்கீங்க? ஒரு வெள்ள அறிக்கை நான் கேட்டோம், இது வரைக்கும் கொடுக்கல. கொடுக்க முடியாது. சட்டில் இருந்தா தானே ஆப்பையில வரும், சரக்கு இருந்தா தானே. இல்லையே. என்ன சொல்ல போனா, நேற்று தினம் சேலத்தில் பேசும்போது கடந்த பத்தாண்டு அண்ணா திமுக ஆட்சி இரண்டு ஆட்சி. நான் ஏற்கனவே சொன்னேன், கண்ணை மூடிட்டு இருந்தா இருண்டா தான் தெரியும், இருளா தான் தெரியும். கண்ணை திறந்து பார்த்தா தான் வெளிச்சமா தெரியும். அண்ணா திமுக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் உங்களுக்கு தெரியலன்னா உங்களுடைய அரசு அதிகாரிகளை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அண்ணா திமுக ஆட்சி என்பது பத்தாண்டு கால ஆட்சி, ஒரு பொற்கால ஆட்சி. இந்தியா இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு முதன்மை மாநிலம், அதற்கு சான்று அண்ணா திமுக ஆட்சி. எந்த மூலையில போய் கேட்டாலும் அண்ணா திமுக ஆட்சி சிறந்த ஆட்சி என்று நாட்டு மக்கள் சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி நாம் கொடுத்தோம். நீங்களும் மூன்றாண்டு காலம் உங்கள் தலைமையில் ஆட்சி நடக்குது. எந்த மக்களையாவது போய் கேட்டு பாருங்க, இந்த ஆட்சி எப்பொழுது போகும் என்று மக்கள் சொல்லுகின்ற குரல் தான் தமிழ்நாடு முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. மூன்றாண்டு கால ஆட்சி மக்களோட ஆட்சி. மக்கள் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. விலைவாசி உயர்ந்து விட்டது. ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபாய் விலை அதிகம். ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபாய் உயர்ந்துட்டது. ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு அன்றாட வேலைக்கு சென்று தொழிலாளி கடுமையா பாதிக்கிறாங்க. இன்றைக்கு நாற்பது சதவீதம் அத்தியாவசிய பண்டங்களுடைய விலை உயர்ந்துட்டது. அதை உங்களால கட்டுப்படுத்த முடியல. ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர், முதன்மை முதலமைச்சர். எதுல? ஊழல் செய்வதில், ஊழல் செய்வதில் முதன்மை முதலமைச்சர். போதைப் பொருள் விற்பனையிலே தமிழகம் முதலிடம். எல்லாவற்றுக்கும் மேலாக கடன் வாங்குவதிலே முதன்மை மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின முதல் மாநிலம் தமிழ்நாடு. நல்லா எண்ணி பாருங்க. அண்ணா திமுக ஆட்சி பத்தாண்டு காலம் ஆட்சி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மாண்புமிகு இதய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது, அதற்கு முந்தி ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திமுக ஆட்சி ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி கடனில் விட்டுட்டு போனீங்க. பத்தாண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன். அம்மா மறைவுக்கு பிறகு கொரோனா வந்தது, கொரோனா வந்தது, புயல் வந்தது, வறட்சி வந்தது. ஓங்கி அடிப்போம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். வாக்களிப்போம் இரட்டலைக்கு, வாக்களிப்போம் இரட்டலைக்கு, வாக்களிப்போம் இரட்டலைக்கு. நன்றி, வணக்கம்.